கோவை PSG செவிலியர் கல்லூரி சார்பில் புதுமையான முழுமையான ஆரோக்கியம் பாரம்பரிய மருத்துவ ஒருங்கிணைப்பு என்ற தலைப்பில் சர்வதேச மாநாடு நடந்தது. பாரம்பரியமும் தொழில்நுட்பமும் இணையும் போது சிகிச்சை முழுமை பெறுகிறது என்ற கருப்பொருளுடன் நடைபெற்ற இந்த மாநாட்டில் செவிலியர்கள், மருத்துவர்கள், இணை மருத்துவ நிபுணர்கள், கல்வியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், மாணவர்கள் மற்றும் பாரம்பரிய மருத்துவ பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் ஆயுர்வேதம், யோகா, இயற்கை மருத்துவம், சித்தா, ஹோமியோபதி மற்றும் பாரம்பரிய சமூக அடிப்படையிலான சுகாதார நடைமுறைகளின் முக்கியத்துவம் வலியுறுத்தப்பட்டது. மாநாட்டில் PSG செவிலியர் கல்லூரி முதல்வர் டாக்டர் ஜெயதீபா முழுமையான ஆரோக்கியத்தின் அறிவியல் ஆதாரங்கள், வளர்ச்சி மற்றும் எதிர்கால வழிமுறைகள் என்ற தலைப்பில் தொடக்க உரையாற்றினார். பெங்களூரு நிம்ஹான்ஸ் உதவி பேராசிரியர் மற்றும் நியூரோ நர்சிங் ஆலோசகர் டாக்டர் கோபிச்சந்திரன் டிஜிட்டல் சிகிச்சை முறைகள் மற்றும் தொலைநிலை கண்காணிப்பு குறித்தும், AVP ஆராய்ச்சி அறக்கட்டளை ஆலோசகர் மற்றும் மருத்துவ தலைவர் டாக்டர் ராகவேந்திரா ஆயுர்வேதம், சித்தா மற்றும் ஹோமியோபதி போன்ற சான்று அடிப்படையிலான பாரம்பரிய முறைகள் குறித்தும் உரையாற்றினார். டாக்டர் அஜிதா பொற்கொடி, சரிதா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். சர்வதேச அளவிலான அனுபவங்களை பகிரும் வகையில் சுவிட்சர்லாந்து ஹெசாவ் நிறுவனத்தின் பேராசிரியர் மரியல் ரேச்சல் ஸ்மிட் ஐரோப்பிய நாடுகளின் நடைமுறையில் உள்ள பாரம்பரிய மற்றும் டிஜிட்டல் சிகிச்சை அணுகுமுறைகள் பற்றியும், டாக்டர் அனிதா சரவணன் வட இல்லினாய்ஸ் பல்கலைக்கழகம் அமெரிக்க பாரம்பரிய மற்றும் டிஜிட்டல் குணப்படுத்தும் முறைகள் குறித்தும் பேசினர். மனம் உடல் மருத்துவம் குறித்த சிறப்பு அமர்வை PSG மருத்துவமனையின் மூத்த இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா டாக்டர் சுபாஷினி மோகன் வழிநடத்தினார். பாரம்பரிய மருத்துவத்திலிருந்து துணை மருத்துவம் நோக்கி என்ற தலைப்பில் நடைபெற்ற குழு விவாதத்தை PSG super speciality மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் புவனேஸ்வரன் நடத்தினார். டாக்டர் சுதா ராமலிங்கம், தினேஷ் நரசிம்மன், ஸ்ருதி நஞ்சுண்டப்பன், அஜிதா பொற்கொடி ஆகியோர் குழு உறுப்பினர்களாக கலந்து கொண்டனர். மாநாட்டின் ஒரு பகுதியாக 2035ஆம் ஆண்டில் முழுமையான சுகாதாரம், டிஜிட்டல் யுகத்தில் பாரம்பரியம் என்ற தலைப்பில் போஸ்டர் போட்டி நடத்தப்பட்டது. இந்த மாநாட்டில் சுமார் 700க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
இப்போ டாக்டர்ஸ் வந்து அதை இன்டகிரேட் பண்ணி போகிறாங்க அப்படின்னா நர்சஸ்க்கும் அது தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் எங்களோட வேலையும் நாங்கள் பார்க்க முடியும். ஸோ அல்டிமேட்டாக ஒரு கரிக்குலம் ரெவல்யூஷன் வரும்போது இது இன்டகிரேட் ஆகி வரும் அப்போ பண்ணிக்கலாம். இப்போ நாங்களே நர்சிங் முடிச்சுட்டு நிறைய பேர் நர்சஸ் வந்து ஆல்டர்னேட்டிவ் தெரப்பியில் ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஏகப்பட்ட ரிசர்ச்சஸ் இருக்குது. நாங்கள் நிறைய எவிடன்சஸும் வச்சுருக்கோம். ஈவன் நம்ம ஹாஸ்பிட்டல்லே நிறைய பண்ணியிருக்கோம். நர்சஸ் தாய்ச்சியில் பண்ணுறாங்க, யோகா பண்ணுறாங்க, மைண்ட் பாடி இன்டர்வென்ஷன்ஸ் பண்ணுறாங்க, டைவர்ஷனல் தெரப்பீஸில் பண்ணுறாங்க, ஈவன் அரோமா தெரப்பி பண்ணியிருக்காங்க. ஏஐ இன்பில்ட்டாக கூட நிறைய ரிசர்ச் பண்ணுறோம். அதுக்கெல்லாம் இப்போ என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, நாங்கள் படித்ததில் வந்து நாங்கள் மாஸ்டரி இல்லை ஒரு ஒரு ஸ்கில்லையும். இப்போ இந்த ரிசர்ச் நான் இப்போ யோகாவில் ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நான் வந்து யோகா ட்ரைனிங் போகணும், சர்டிஃபைடு ட்ரைனர் ஆகிட்டு அந்த யோகா ஸ்கில்ஸ் ப்ளஸ் என்னோட நர்சிங் ஸ்கில்ஸை வச்சு நான் ஒரு ரிசர்ச் பண்ணி அதோட அவுட்புட் கொடுப்பேன். ஸோ இப்போ நாங்கள் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய PhD nursing researchers எல்லாம் இந்த பண்டில் பேக்கேஜஸ் போடுறாங்க. அது வந்து ஹோலிஸ்டிக் கான்செப்டை பேஸ் பண்ணி தான் ஃபிசிக்கல், சைக்கலாஜிக்கல், இமோஷனல், சைக்கோசோஷியல், இந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப் இதையெல்லாம் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக.
ஸோ நாங்கள் வந்து நிறைய நர்சஸ் அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. செல்ஃப் கேர், டயபெட்டிஸே பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் கேர். செல்ஃப் கேர்னா இது ஒரு க்ரானிக் டிசீஸ். ஒரு ஒரு தடவையும் டாக்டரும் நர்சஸும் அவங்க பின்னாடி இருக்க முடியாது. அவங்களே அவங்கள எப்படி மேனேஜ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எம்பவர்மெண்ட் கொடுக்கணும். அதுக்கு அவங்களுக்கு டயபெட்டிஸை பற்றி சொல்லிக் கொடுக்கணும். இன்சுலின் எடுத்துக்கிறாங்கன்னா எப்படி இன்சுலின் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியணும். அது போக டயபெட்டிஸில் இருக்கிறவங்களுக்கு டிப்ரெஷன் அந்த இதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும், சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸ். ஸோ அதை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு சொல்லி கொடுக்கணும். அவங்களோட சோஷியல் லைஃப் எப்படி பேலன்ஸ் பண்ணி எடுக்கணும்னு சொல்லி. ஸோ இது ஒரு பண்டில். இதுக்கு வந்து எல்லா மொடாலிட்டிஸும் நமக்கு தேவைப்படுது.